Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு நாலு மணி நேரம் கிடைச்சா போதுங்க. அந்த நாலு மணி நேரத்தில் ஒரு நாலு பிளவுஸ் வந்து நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியும். நமக்கு ஒரு நானூறுரூபா வருமானமும் வரும். இப்போ டைம் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டே முக்கால் ஆகுது. இப்போ வந்து நான் ரெண்டு லைனிங் ப்ளவுஸும் ரெண்டு சாதா ப்ளவுஸும் தான் வந்து ஸ்டிச் பண்ண எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து இப்போ தான் கட் பண்ணி எடுத்தேன். இன்னும் ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து இருக்குது. அந்த ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து இனிமேல் தான் வந்து கட் பண்ணும். இது அந்த ரெண்டு ப்ளவுஸோட சாரீ. இதுக்கு ரெண்டுக்குமே வந்து ஃபா புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்க வேண்டிய ஒர்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இதில் வந்து கஸ்டமர் வந்து எனக்கு செயின் ஸ்டோன் மட்டும் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி அப்படின்ட்டு அவங்களுக்கு மட்டும் செயின் ஸ்டோன் மட்டும் இந்த டிசைனுக்கு ரவுண்ட் நெக்குதில் தான் வந்து நம்ம செயின் ஸ்டோன் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அந்த ஒரு செயினுக்கும் இன்னொரு செயினுக்கும் இருக்கிற இடையில இருக்கிற கேப்பு நமக்கு வந்து அந்த குதிரில் வந்து தையல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அந்த கேப் வந்து கரெக்டாக வந்துடும். அப்போ நம்ம வந்து ஒரு ரோல் முடிஞ்சு இன்னொரு இது கீழே இறங்குறதுக்குள்ளார ஊசி இறங்குறப்ப அந்த கேப் வந்து கரெக்டாக வந்து டிஸ்டன்ஸ் வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஊசி வந்து எங்கேயும் உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க, வளைஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. சப் இந்த மாதிரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக பார்த்து தைங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து இந்த மாதிரி லேஸோ இல்லை செயின் ஸ்டோனோ வந்து நம்ம வந்து வச்சு தைக்கிறப்ப ரொம்ப கழுத்தை ஒட்டி வச்சு தைக்காமல் ஒரு ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டு இந்த மாதிரி தைச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா கழுத்தோட படிமானமாக உட்காந்துக்கும். ஏன்னா அந்த கழுத்து பீஸ்லேயே வந்து நம்ம வச்சு தைக்கும்போது அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மடங்கின மாதிரி இருக்கும், கரெக்டாக நீட்டாக உட்காராது. இப்படி வச்சு தைக்கிறப்ப நமக்கு வந்து அது வந்து நல்லா படிமானமாக உட்காந்துக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த கேப் விட்டு கொடுக்குறப்ப அது ஒரு பார்டர் மாதிரி நமக்கு வந்து வரும். இப்போ இந்த இதே மாதிரி தான் வந்து ஃபுல்லாக வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இக்கழுத்துக்கும் முன்கழுத்துக்கு அப்புறம் கைக்கு இதுக்கு மட்டும்தான் வந்து நான் வந்து சா செயின் ஸ்டோன் வச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட் எண்டு வரையும் விடாமல் அதுக்கப்புறமேல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தையல் போட்டுட்டு கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து பிரியாமல் இருக்கும். ஏன்னா இதில் நம்மளால் கட்டு கட்டி எடுக்க முடியாது இல்லைங்களா. அதனால் லாஸ்ட் எண்டு வரையுமே நான் வந்து தையல் கொண்டு போயிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா வந்து நமக்கு ஆவரேஜாக வந்து ஒன்றரை மீட்ரு வந்து செயின் ஸ்டோன் வந்து தேவைப்பட்டது. கடைங்களில் ரீட்டைல் கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா வந்து நூ முப்பத்தி சா முப்பத்தி அஞ்சு ரூபா மீட்டருக்கு வாங்குறாங்க. நமக்கு வந்து ஹோல்சேல் கடைங்களில் மீட்ரு இருபது ரூபா தான் வாங்குறாங்க. நான் வந்து இதோட நம்ம வச்சு ஸ்டிச் பண்ண சேர்த்து இதுக்கு ஐம்பது ரூபா வந்து சார்ஜ் பண்ணேன். இடையில பார்த்திங்கன்னா வந்து ஊசி கொஞ்சம் வளைஞ்சு போச்சு. அதனால் ஊசி சேஞ்ச் பண்ணிக்கிட்டு, ஏன்னா வளைஞ்சு போன ஊசி நம்ம வந்து அந்த மொன்னையாக போன ஊசி இதெல்லாமே வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு துணி வந்து நூல் வந்து இழுக்கும், லூப் அடிக்கிற மாதிரி இருக்கும், துணியில் வந்து சுருக்க சுருக்கமாக வர மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நூ ஊசி வந்து ஏதாவது இதாக இருந்ததுன்னா அதை வந்து அப்பயே சேஞ்ச் பண்ணிக்கோங்க.
இதுக்கு பாருங்க, கைக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வச்சாச்சு. இது வந்து நம்மளுக்கு வந்து அந்த மெரூனோட அந்த ஒயிட் ஸ்டோன் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா டைமிங் வந்து ரெண்டே கால் வந்து ஆகுது, ரெண்டே கால் பக்கம் ஆகுது. இப்போ இன்னொரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும். கொஞ்சம் சரி லன்ச் டைமை முடிச்சுட்டு ரெண்டே கால் ஆயிடுச்சு, லன்ச் டைமை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து விட்டுட்டேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா எனக்கு ஜாயின் போட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நான் வந்து இவங்களுக்கு ஒரு எழுபத்தி அஞ்சு பாயிண்ட் அந்த மாதிரி தான் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கட் பண்ணினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் கிட்டத்தட்ட மூணே முக்கால் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து நான் ரெண்டு சாதா ப்ளவுஸ் வந்து அளவு போடுறேன். இந்த மாதிரி வந்து கஸ்டமர் சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த காலண்டரு வேஸ்ட்டான காலண்டர் பேப்பர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நோட் பண்ணி வச்சுப்பேன். பில் இருக்குது, ஆனால் வந்து பில் வந்து நமக்கு இந்த நோட் பண்ணுறதுக்கெல்லாம் பில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நிறைய தேவைப்படும் அப்படிங்கிறதுனால காலண்டரில் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு பில் வந்து கடைசியாக வந்து போட்டு கொடுத்துருவேன். இப்போ வந்து நம்ம கை வந்து எக்ஸ்ட்ராவாக ரெண்டரை இன்ச் வந்து கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் வந்து நான் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுருக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டரை இன்ச் கஸ்டமர் மடிச்சு எக்ஸ்ட்ரா கேட்டதுனால அவங்களுக்கு ரெண்டரை இன்ச் விட்டுருக்குறேன். அதுக்கப்புறமே நார்மலாக நம்ம எப்பயும் போல் அளவு ப்ளவுஸை வச்சு அளவு போட்டுக்கலாம். இந்த சைடில் எவ்வளோ வருதோ அதே ச அதே அளவு பாதி தான் இந்த சைடு வரணும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இருக்கலாம், ஆனால் கம்மியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் சைடையும் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு சிலர் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுபா முந்நூறுரூபா சம்பளத்துக்கு காலையில் காலையில் இருந்து ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. ஆனால் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நூறுரூபா நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியும். அதிகமாக கூட வேணாம், நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மூணு ப்ளவுஸ் நாலு ப்ளவுஸ் அப்படி தைக்கணும்னு கூட நினச்சிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பேர் டிகிரி முடித்தவங்க வேலைக்கு போகிறாங்க. ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் அவ்வளோதான் சேலரியே வந்து அவங்களுக்கு வருது. ஏன் நமக்கு வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு இந்த மாதிரி இன்கம் வரப்போ நம்ம வந்து அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லை, நீ எனக்கு நல்லா தைக்க தெரியும், எனக்கு தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் வந்து எனக்கு வேலை வரல அப்படிங்கிறாங்க. எனக்கு வேலை இருக்குது, ஆனால் வந்து என்னால் வேலை செய்ய முடியல, எனக்கு வந்து இருக்கிற டைமிங்கே சரியாக இருக்குது, எப்படி வந்து மேனேஜ் பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நமக்கு கிடைக்கிற நேரத்தை நம்ம எப்படி நமக்கான யூஸ்ஃபுல்லாக ஒன்று மாற்றுறது அப்படின்னு தான் பார்க்கணும். இது வந்து நமக்கு ஒரு வேலை மட்டுமே வந்து கிடையாது, இது நமக்கான ஒரு அடையாளமும் கூட. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நமக்கான ஒரு அடையாளம் இது. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதனால என்னென்ன நமக்கு வந்து இதாக இருக்குது அப்படின்னா நம்ம நம்மளும் வந்து ஏதாவது செலவுக்கு ஒருத்தவங்கக்கிட்ட வந்து எதிர்பார்த்துட்ருக்க தேவையில்லை. நம்மளோட செலவுகளை நம்மளே வந்து பார்த்துக்க முடியும். நமக்கும் ஒரு தன்னம்பிக்கையாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முடிஞ்ச வரையும் வந்து இந்த தொழில் வந்து எவ்வளவோ பரவாயில்ல, நம்ம வந்து வீட்டிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். நான் வந்து கடை வச்சும் பார்த்துட்டு வந்து சரி குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகட்டும், நம்ம அது வரையும் வந்து இப்போ வீட்லேயே ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து வீட்லேயே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கிறேன். இல்லைன்னா வந்து நான் எங்கள் வீட்டுக்காரும் வந்து ஜென்ட்ஸ் டெய்லர் தான், அவரும் நானும் ரெண்டு பேரும் ஒன்றா தான் கடைக்கு போயிட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடுவோம். ஆனால் வந்து இப்போ அவர் மட்டும் கடை வச்சுருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்லேயே தான் ஸ்டிச் பண்ணுற. குழந்தைங்கள பார்க்கணும், வீட்டு வேலை இருக்குது, நமக்கு எச்சா இன்னும் அலைச்சலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து வீட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அப்போ அதையெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்குறப்ப நமக்கும் இந்த தொழில் வந்து எவ்வளவோ பரவாயில்ல, நம்மளுக்கு வே வீடு தேடி வேலையும் வந்துடும். நமக்கு யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து கோச்சிக்காதீங்க, காசு கொடுத்துட்டு துணி வாங்கிக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா ஆரம்பத்தில் அவங்களுக்கு ஒரு இதாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து போக போக சரி அவங்க வந்து கா எங் எப்போ போனாலுமே வந்து காசு கொடுத்துட்டு தான் துணி வந்து தருவாங்க, சும்மா தரமாட்டாங்க அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. அது மாதிரி வந்து நீங்கள் இந்த தொழிலை யாருக்குமே வந்து கடன் விட்டு பழகாதீங்க. இல்லை இப்போ வந்து நான் தரேன், பாதி தரேன், பாதி வந்து நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட விட்டுறாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி அனுபவங்கள் நிறைய இருக்குது. நம்ம வந்து அதை வந்து அந்த தப்பை மட்டும் பண்ணவே கூடாது. எதுக்காக நம்ம வேலை செய்கிறோம்? நம்ம ஒரு வருமானம் வரும். நமக்கு வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நமக்கு வருமானம் வர்றதுக்கு முன்னாடியே செலவு ரெடியாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து அந்த மாதிரி விட்டோம் அப்படின்னா பரவாயில்ல, அவங்க நெக்ஸ்ட் டைம் நம்மக்கிட்ட தைக்கலனாலும் பரவாயில்லை, நமக்குன்னு நாலு கஸ்டமர்ஸ் வரதான் செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.